அங்க அங்க அங்கதான் பெரிய பொண்ணு அரைக்குது பாரு. அப்படியே அங்க பேனு கீழே அப்படியே ஊந்து வருது. அங்கே கொஞ்சம் கீழே அப்படியே இறங்கி வா.
ஏலா ஒரு பியானம் இல்லடா.
ஏன்னா இப்ப நீ கை வச்சிருக்க இடத்துல ஒரு பியானோ ஊந்து வந்துகிட்டு இருக்கு பாரு கீழே அப்படியே பெதடிக்குள்ள.
சரி குனிஞ்சு தொலை. என் கண்ணுக்கு ஒன்றும் தெரியலையே. இவ என்னன்னா இங்கே ஊறுது அங்கே ஊறுதுங்க. ஒரு பியானம் இருந்த மாதிரி இல்லை, அவ்வளவும் பொடுகாதான் இருக்கு.
எல்லாம் எடுத்தியா இல்லையா அந்த பேனை?
பியானம் இல்லை, ஒரு மயிரும் இல்லை.
அட போலாம், நானே கையை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி எடுத்திருந்தாலும் எடுத்திருப்பேன் அந்த பேனை. விட்டுட்டு பேசி எபர் பேச்சு.
ஏலா அதில் தான் பியானம் இல்லங்கம்லா.
உனக்கு ஒழுங்கா கண்ணு தெரியலன்னு சொல்லு. கண்ணாடி போட்ட உனக்கு கண்ணு தெரியலன்னா கஷ்டம் தானா? டாக்டர் இருக்கிற போய் பாரு. இந்த சோடாப்புட்டியை மாத்திட்டு வேற ஏதாவது சோடாப்புட்டி தந்தாருன்னா அதை எடுத்து போடு. பியானை விட்டுட்டு பேசியா. ஈரு குண்ணி எது இருந்தாலும் எடுலா.
எவ்வளோ சோப்பி, உன் மண்டையில் ஒரு இலவும் தெரிய மாட்டேங்கு. உன் மண்டை வெள்ளை மண்டையா இருக்கா, குட்டி குட்டி குண்ணி இருந்தாலும் அது கண்ணுக்கே தெரிய மாட்டேங்கு.
அதான் நான் தான் உனக்கு கண்ணு தெரியலன்னு சொல்லிட்டேனே. சொல்லு, என்ன பியான் பார்த்துக்கிட்டு சண்டை போட்டுட்டு அடக்கலவ போல இருக்கு. ஏன் என்ன உங்களுக்கு? எக்க பியானு ஊந்துக்கிட்டே வருதுக்கோ. பியான் பாக்கியம் பேக்குன்னு பிடிச்சு வச்சு மண்டையை பிடிச்சு பாக்கா. பியானு ஊந்துக்கிட்டு வருது, இதுல பாருன்னா பாக்காண்டங்க. பியானை விட்டுட்டு ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைங்க. ஏன் உனக்கு அப்படியா பியான் புளுத்து கிடக்கு? இல்லக்கோ, பியானெல்லாம் எனக்கு புளுத்துலாம் கிடக்காது. சும்மா ஒன்று ரெண்டு பியானு வரும் பார்த்துக்கிடுங்க. என் முவ அப்பப்ப ஐயே பாட்டிக்கிட்ட போய் படுத்துட்டு வருவா பத்தியில, எங்க மாமியாருக்கு கொஞ்சம் பியானு இருக்கும். அந்த பியானெல்லாம் அவ ஏத்திட்டு வந்து என் மண்டையில கொண்டு வந்து விட்டுருவா. அதை ஒன்று ஒன்றா நான் சொரிஞ்சு சொரிஞ்சு இருந்து எடுத்துக்கிட்டு இருப்பேன். சரி வா பியான் கொஞ்சம் பாக்கேங்கால சரி பாப்பான்னு பார்த்தேன்னா நான் ஊந்துட்டு வர இடத்துல பாருன்னா அங்க ஒன்றும் இல்லை இல்லைங்க. இவளுக்கே கண்ணு தெரியல போல இருக்கு.
லட்சு மண்டையில் பியானு இருந்தால் எடுக்கலாம், பொடுகு இருந்தால் என்ன பண்ணுறது லட்சு? அவள் அந்த பொடுகு இருக்க இடம் அரிக்கிறோம்ல, அதை அரிச்சதான் அங்கே பியான் இருக்கு, எடு எடுங்க. பொடுகு மண்டையை இருந்தாலும் கொளுத்தி தான் விடணும்.
கொளுத்தி விடு கொஞ்சம் பெட்ரோல் கிட்ரோல ஊத்தி. ஐயே லட்சி என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டியே? வேற என்னலா, பொடுகு பூரா மண்டையில வச்சுக்கிட்டு எவ்வளவு இருப்பாளாக்கும் பொம்பளை. சீயக்கா ஏக்கா போட்டு கொஞ்சம் மண்டையை கழுவாண்டாமா, அப்பப்போ தலைக்கு குளிக்காண்டாமாளா? அதெல்லாம் மண்டைக்கு சீயக்கா போட்டு நல்லா குளி குளிப்பேங்கோ. அப்பயும் அந்த பொடுகு அப்பப்ப வந்துருது. நான் என்ன பண்ணேன்? அப்ப ஏதாவது நல்ல ஸ்கின் டாக்டரா போய் பாரு மண்டைக்கு. ஆ பாப்போம் பாப்போம். சாயங்காலம் தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு இல்லாம தலையை வாரி கட்டுங்களா. பியானு பார்த்தது போதும். வேற மூதேவி தான் வந்து குடியிருக்கோம் வீட்டுல. மகாலட்சுமி வர்ற நேரத்துல இப்படி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு இருந்தா. இவங்களும் என்னைக்கு தலையை கட்டியிருக்காளுவே? அதானே நாங்க எப்பயும் இப்படி ஃப்ரீ ஹேரா தானே சுத்துவோம்.
ஆமாம், உங்களே மாதிரி எங்களுக்கும் ஒரு நாலு ஹேர் ஸ்டைல் கொடுத்துருந்தான்னா நாங்களும் ஹேர் ஸ்டைலை மாற்றி மாற்றி வச்சுக்கிடுவோம். எங்களுக்கு தான் அப்படி கொடுக்கலையே, அதனால் நாங்கள் எப்பயும் இப்படி தான் இருப்போம்.
சரி என்னமோ பண்ணுங்க, தலையை லைட்டா பின்னியாவது போடுங்களா.
ஆ பின்னலாம் பின்னலாம்.
ஆமா என்ன இந்த பிள்ளைகள் என்ன காலேஜ்ல இருந்து வர காணோம்? இனிமே தானே அஞ்சு மணி பஸ் வரும், அதுலதான் பிள்ளைகள் வருமா இருக்கும். ஆமா இந்த பிள்ளைகள் வந்ததும் அடுப்பங்கரைக்கு போச்சு வேணா கூழ அங்க அடுப்புல தான் மூடி வச்சுட்டு வந்திருக்கேன். எடுத்து குடிக்குதுவலான்னு பார்ப்போம்.
ஏக்கா வா வா.
உன்னையும் இன்னைக்கு லட்சுமி பார்த்ததும் எப்படி சாக்காவ போறான்னு பாரு.
ஆமா, அங்க ஒரு நாள் நான் வந்தது இல்லல்ல, எனக்கு தெரியாதுல்ல அந்த இடம். நம்ம வீடு பழைய வீடு தெரியும், என் தங்கச்சி வீடு. இங்க எனக்கு ஒன்றும் ஒரு நாள் வந்தது இல்லைன்னா எனக்கு இந்த இடம் தெரியல பத்துக்க.
ஆமாக்கா, நீங்க வந்தது இல்லல்ல. சரி வா வா உள்ள போவோம். அதான் லட்சுமி உன்னைய பார்த்ததும் இன்னைக்கு அப்படியே சந்தோஷத்துல துள்ள போறா, வராதையே வந்திருக்காவன்னு.
ஆமா ஆமா.
சரி வா வா வா.
வெளியே ஏதோ சத்தம் கேக்குதுல்ல, அது வெளியே யாராவது தெருவுல பேசிட்டு போவளா இருக்கும். இல்லல, யாரும் நம்ம வீட்டு வாசல்ல தான் நின்று பேசின மாதிரி இருக்கு. ஆ, உங்க வீட்டுக்காரர் இருந்து பேச போறாரு.
லட்சுமி,
ஏலா உமா, ஆமா நீ சொன்ன மாதிரி என் வீட்டுக்காரர் தான் வந்துட்டாவ போல இருக்கு.
லட்சுமி இங்க பாரு, யார் வந்திருக்கான்னு பாரு.
அட வாங்க வாங்க வாங்க. அட வராதைய வந்திருக்கீல நம்ம வீட்டுக்கு. வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கிய மைனி, நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன் லட்சுமி, நீ எப்படி இருக்கா? பிள்ளைலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்குதுவளா?
ஆ எல்லாம் நல்லா இருக்க மைனி. என்ன திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிய?
ஆமா, இன்னைக்கு தான் தண்டை பண்ணிக்கிட்டு வர்றதுக்கு வழி கேட்டேன். அவன் தான் நேராக வந்து கூட்டுட்டே வந்துட்டான். எப்படி வரணும் ஐயா பஸ்க்கு வர்றதுக்கு சொல்லு, நான் வந்துடுறேன்னே. அவன் அங்கேயே நில்லு, நான் வந்து கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு வந்து உடனே கூப்பிட்டு வந்துட்டான்.
அப்படியா?
ஆமா, நீ என்ன பட்டையும் கிட்டையுமா இருக்க, ஆளே வித்தியாசமா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஒரு ஸ்பெஷலும் இல்ல மைனியா. ஆடி முத வெள்ளி இல்ல, வீட்லயும் சாமி கும்பிட்டேன், கோயில்லையும் கூழ் ஊத்துனாவ, போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு கூழெல்லாம் வாங்கி கொண்டு வச்சுட்டு வீட்டுல இருக்கோம்.
ஓ, அதனாலதான் இந்த பட்டையோ?
ஆமா ஆமா. சரி வெளியே நின்று பேசிட்டு இருக்கீங்களா, உள்ள வாங்க.
ஆமா லட்சுமி, அக்கா உள்ள கூட்டிட்டு போ.
லட்சி வீட்டுக்கு விருந்தாள் வந்திருக்கு போல இருக்க, நிறைய பண்ட பலகாரம்லாம் நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு நல்லா நமக்கு ஒரு வேட்டை தான். சரி மைனியா வாங்க வாங்க, உள்ள வாங்க. முத உள்ள வந்து உட்கார்ந்து காப்பி குடிச்சிட்டு பேசலாம்.
ஆ வாரேன் லட்சுமி.
எல்லாம் பெரிய பொண்ணு சரசு உமா எல்லாம் வாங்க உள்ள. ஆ சரி கந்தா வாரம்.
இதுல யார் அவிய ஃப்ரெண்ட்ஸ் வலா?
ஆமா, அக்கம் பக்கத்துல உள்ளையே எல்லாம் நல்லா பழகுவாவ, அவங்களுக்கு ஃப்ரெண்டு விய தான்.
ஆ சரி சரி.
பெரிய பொண்ணு, இந்த பொம்பளை யாரா இருக்கும்? தண்டை பண்ணி என்ன அக்கா அக்காங்காரு. அன்னைக்கு ஒரு பொம்பளை சடங்கு வீட்டுல சண்டை போட்டுச்சே, அதுதானே தண்டை பண்ணி என்னனுக்கு அக்கா. இது இன்னொரு அக்காவா இருக்குமோ, ரெண்டு அக்காவா ஒருவேளை?
யாருக்கு தெரியும், லட்சுமியை கேட்டால் கேட்டால் தான் தெரியும்.
சரி வாப்போ, உள்ள போய் என்ன கதை நடக்குன்னு போய் பாப்போம்.
ஆமாம், அப்பதான் யார் என்னன்னு கேட்க முடியும். ஓடியா ஓடியா உள்ளே போவோம்.
அழுமுடி நீங்களும் ஓடியாங்க உள்ள. ஆ நீங்களும் போங்களா, வாரேன். நீங்க பேசிட்டு இருங்க மைனியா, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். லட்சு, காப்பி என்னத்துக்கு போடுறீங்க? கூழு இருக்குள்ள கோயில்ல தந்தது, கூழு குடிப்பாவளான்னு கேட்டு கூழு கொடுங்க. ஆமால, அதுவும் சரிதான். மைனியா கூழு குடிப்பீங்களா? கோயில்ல உள்ளது நல்லா இருக்கும் பாத்துக்கிடுங்க, கொஞ்சம் குடிச்சு பாருங்களா.
கூழா? கூழு குடிச்சு ரொம்ப நாள் ஆகி போச்சு பத்துக்க. உடம்புக்கு ஒத்துக்குமா என்னன்னு தெரியலையே.
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, எங்க ஊர் கோயில் கூழ குடிச்சு பாருங்க, அருமையா இருக்கும்.
ஆமாக்கா, கூழு நல்லா தான் இருக்கும், வேணா குடிச்சு பாரு. லட்சுமி போ, எடுத்துட்டு வா, அக்கா குடிப்பா.
இருங்க மைனியா, கூழ் எடுத்துட்டு வரேன். ஃபர்ஸ்ட் குடிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா அதுக்கப்புறம் வச்சிருங்க, நான் அதுக்கப்புறம் காப்பி போட்டு தரேன்.
சரி பரவாயில்ல, கூழ் எடுத்துட்டு வா, நான் குடிக்க.
ஆ சரி.
அட இதுவளா, இப்பதான் மூஞ்ச நல்லா பாக்கேன்.
பெரிய பொண்ணு, உனக்கு இது யாருன்னு தெரியுதா? நானும் மூஞ்சி இப்பதான் பாக்கேன். முன்னாடி வெளியில உட்கார்ந்து நம்ம பதடியை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால யாருன்னு நமக்கு அடையாளம் தெரியல. இந்த பொம்பளை யாருன்னு தெரியுதா?
யாருலா? ஆனால் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் எங்கன்னு தான் தெரில.
அதாளா அன்னைக்கு சடங்கூட்டுல ஒரு பொம்பளை பக்கத்துல நின்று நம்ம கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நின்னா பேரு, அந்த சீறு பொருளை தட்டு தூக்கும் போது அந்த பொம்பளை தான் இந்த பொம்பளை. அந்த சாருமதியா, சாருமதி சடங்குக்கு போனோம்ல, அங்க நடந்த சம்பவம் இப்ப நல்லா ஞாபகப்படுத்தி பாரு.
அட ஆமலா உமா, எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது. இந்த மூஞ்சை எப்படி நம்ம மறந்தோம்?
நம்ம அது வெளியே நின்று பேசும்போது பதடியை மட்டும்தான் பார்த்தோம், அதனால ஆள் அடையாளம் தெரியல. இப்ப உள்ள வந்தப்புறம் மூஞ்ச பார்த்தப்பறம் தான் தெரியுது இது யாருன்னு.
ஆமாம், இதை இப்போ என்ன பண்ணுறது?
ஒண்ணும் பண்ணாண்டா, அமைதியா இரு. லட்சுமி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கு, நல்லபடியா வந்துட்டு போட்டோம். நம்மகிட்ட பிரச்சனை பண்ணா நம்ம பிரச்சனை பண்ணுவோம், அமைதியா போச்சுன்னா நம்மளாம் விட்டுருவோம்.
ம், அதுவும் சரிதான். லட்சுமி அக்காவுக்கு நல்லா தெரிஞ்ச பொம்பளைல்ல, அதனால் நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது.
சரி, நம்மகிட்ட வம்புழுக்காம இருந்தா சரிதான் இவ்வளவு.
என்னடா உமா, பட்டை கிட்டெல்லாம் இன்னைக்கு பழமா இருக்குது. காதுல என்ன வேப்பிலையா சொருவி வச்சிருக்கா?
ஆமண்ணே.
என்ன பக்தி முத்திருச்சோ காதுல வேப்பிலை சொருவுற அளவுக்கு?
ஆமா, நல்லா இருக்கா?
ம், அருமையா இருக்கு.
சரணே, இவங்க உங்களுக்கு யாரு?
இது எனக்கு அக்கா, பெரியம்மா பொண்ணு.
உங்க கூட பிறந்தது ஒரே ஒரு அக்கா தானே? அப்ப இது பெரியம்மா பொண்ணா? சரி சரி. அதான் அக்கா அக்கான்னா என்னடா அக்காங்க வேலை. அன்னைக்கு சடங்கு வீட்டுல வேற ஒருத்தவங்கள தானே பார்த்தோம்னு பார்த்தோம்.
ஆமா ஆமா, அது கூட பிறந்த அக்கா, இது வந்து எங்க பெரியம்மா பொண்ணு. இவங்க எங்களை விட மூத்தவிய, அதனால நாங்க அக்கா அக்கான்னு கூப்பிடுவோம்.
ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே அக்கா மாதிரி. ஃபுல்லா மேக்கப்போ பியூட்டிஷியன் பியூட்டிஷியன் எல்லாம் போய் ஹேர் கட் எல்லாம் பயங்கரமா பண்ணியிருக்காவல. பாட்டி இந்த வயசுலயும் பியூட்டி மாதிரி இருக்க, பரவாயில்லையே. சும்மா இருங்களா, என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருக்காதீங்க. மைனியா, நீங்க எதுவும் மனசுல எடுத்துக்கிட்டாதீங்க மைனியா. அவ்வளவு அப்படிதான், சும்மா எதையாவது ஒண்ணு பேசிட்டு அடப்பாளுவ. விளையாட்டுக்கு தான் பேசுவாளுவ, மனசுல எதுவும் வச்சுக்கிட மாட்டாளுவ. அதனால நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்கிடாதீங்க என்ன?
ஆனால் நாங்கள் சீரியஸாக தான் பேசுகிறோம். என்ன உமா?
ஆமா, நம்ம கிட்ட என்ன நல்லா நின்னுச்சு அன்னைக்கு சடங்கு வீட்டுல. நம்மெல்லாம் ஒண்ணுத்துக்காக மாட்டோம், பிச்சைக்காரிவா அது இதுன்னு பேசிச்சு. இன்னைக்கு என்ன லட்சுமி அக்காவை தேடி வந்துட்டு இப்படி உருகுது? அன்னைக்கு வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு அந்த பொம்பளை கத்தும் போது. இந்த பைத்தியக்கார லட்சுமம் பாரு போய் வலிஞ்சுக்கிட்டு நிக்குது இதுகிட்ட பல்ல காட்டி காட்டி.
ஆமாம் உமா, நானும் அதான் நினச்சேன்.
இந்தாங்க மைனியா, கூழ குடிங்க.
ம், கூழு குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
என்னங்க இந்தாங்க, நீங்களும் கூழ குடிங்க.
கூழும் கருவாட்டு குழம்பும் நல்லா இருக்குமே. இன்னும் கூழ் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு. இனிமே பிள்ளைகளுக்கு காலேஜ்ல இருந்து வருவாள்வல்ல, அவளுக்கு ஆளுக்கு ஒரு டம்ளர் இருக்கு.
அப்படியா? மீதி இருந்தா நாளைக்கு கொஞ்சம் கருவாட்டு கறி வச்சு கேட்கலான்னு பார்த்தேனே.
தண்டபாணி அண்ணே, உங்களுக்கு கூழு தானே வேணும்? நான் ரெண்டு சட்டி கூழு வாங்கினேன். ஒரு சட்டி எனக்கு வீட்டுக்கு போதும். எங்கள் மாமியார்லாம் வாங்கிட்டு போயிருக்கு வீட்டுக்கு. அதனால் எங்கள் வீட்டில் இன்னும் நிறையா இருக்கும். நீங்கள் இன்னொரு பாத்திரத்தில் நான் வாங்கி வச்சதை லட்சுமி அக்காவை எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க அண்ணே. அவிய தான் வேண்டாம் வேண்டான்னாவ. நான் என்ன வீட்டுக்கு கொண்டு போகல, இங்கே தான் இருக்குது. நீங்கள் வேணால் அந்த பாத்திரத்தில் இருக்க கூழை எடுத்துக்கங்க. நாளைக்கு கருவாட்டு கறி வச்சு லட்சுமி அக்கா தந்தாவன்னா அதை வச்சு சாப்பிடுங்க.
ஏல அதெல்லாம் வேண்டாம், அவர் அப்படிதான் சொல்லிட்டு அடப்பாரு. அதான் கூழு தான் கோயில்ல இனிமே ஊத்துவாவ, ஒவ்வொருத்தரா வரிசையா ஊத்துவாவல, அப்ப பாத்துக்கிடலாம். நீ இந்த கூழை வீட்டுக்கு எடுத்துட்டு போ.
எக்கோ, நான் போகும்போது ஒரு பாத்திரத்தில் இருக்க கூழை மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும். அதான் தண்டை பண்ணி அண்ணனுக்கு கருவாட்டு கறி வச்சு கேட்கவல்ல, அதை வச்சு கொடுங்க.
பரவாயில்ல, நீங்கள் எல்லாம் நல்லா தான் இருந்திருக்கீங்க. நான் தான் உங்களை புரிஞ்சிக்காம அன்னைக்கு சடங்கு வீட்டில் வச்சு கொஞ்சம் கோவமாக நடந்துக்கிட்டேன். ஏதோ மனசில் வச்சுக்கிடாதீங்க, இனி மன்னிச்சுக்கிடுங்க என்ன. நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் அன்பா இருக்கியல.
பரவாயில்லையே, நீங்க மன்னிப்புலாம் கேப்பீங்களாக்கும். நீங்க அன்னைக்கு திமிரா பேசுனதை பார்த்துட்டு நீங்க ரொம்ப செருக்கு பிடிச்ச ஆளா இருக்கும்லாம் நினைச்சேன்.
இல்லை இல்லை, அது ஏதோ ஒரு அன்னைக்கு கொஞ்சம் டென்ஷனில் இருந்துட்டேன், அதனால அப்படி பேசிட்டேன். நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்கிடாதீங்க என்ன.
ம் சரி.
நீங்கள் சொன்ன மாதிரி கூட நல்லா தான் இருக்கு.
ம் இருக்காதா பின்ன.
லட்சுமி பிள்ளைகள்லாம் காலேஜ்ல இருந்து எப்போ வரும்?
வர நேரம் தான் மைனியோ, வந்துருவாள் வைப்போம்.
அப்படியா? சரி சரி, வரட்டும் வரட்டும். நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு தான் வந்தேன்.
அப்படியா? என்ன முக்கியமான விஷயம் மைனி? ஏதோ நல்ல விஷயமா?
ஆமாம், நல்ல விஷயம் பற்றி தான் பேச வந்திருக்கேன். தண்டை பண்ணிட்ட கூட இன்னும் நான் ஒன்றும் சொல்லலை. பொண்ணையை பார்த்து நேரில் பேசிட்டு அதுக்கப்புறமா முடிவெடுத்துக்கலாமே நினச்சிட்டு தான் தண்டை பண்ணிக்கிட்டே எதுவும் சொல்லலை.
ஆமா பே, நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரண்யாலாம் நீ உட்காருன்னு சொல்லிட்டு விட்டுட்டு அவ பாட்டுக்கு லாஸ்ட் ரோக்கு போயிட்டா. ஆனா அந்த ஹேமா மூஞ்சி தான் கருவி போச்சு இன்னைக்கு.
ம், நான் தான் சொன்னேன்ல, சரண்கிட்ட சொன்ன அவன் எப்படியும் ஏதாவது ஒரு சொல்யூஷன் வச்சிருப்பான்னு. அவன் அதனால எப்படியும் சரண்யாட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணியிருப்பானா இருக்கும். அதனால தான் அவள் லாஸ்ட் ரோக்கு போயிருப்பா.
ம் தெரியல என்ன நடந்துச்சுன்னு. காலையிலே வந்ததை நீங்க உட்கார சொன்னீன்னு சொல்லிட்டு போயிட்டா.
ம், இனிமேல் எதுனாலும் என்கிட்ட சொல்லு என்ன, நான் உனக்கு சால்வ் பண்ணி வைக்கேன் எல்லா ப்ராப்ளத்தையும்.
ம் நீ மூடு, ரொம்ப பண்ணாத போ. அப்பா வேற வந்துட்டாவோ போல இருக்கு, ஸ்கூட்டி நிக்குது. வா வா சீக்கிரம் போய் அப்பாவை போய் பார்ப்போம். ஏதாவது வாங்கிட்டு வந்தாலும் வந்திருப்பாவளா இருக்கும். அதனாலதான் சீக்கிரமா வந்திருக்காவன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு தோட்டத்துல இருந்து.
என்ன விஷயம்க்கா?
அது ஒன்றும் இல்லையா, என் மகனுக்கு ரொம்ப நாளாக பொண்ணு தேடிக்கிட்டு இருந்தோம்ல, அப்போ தான் எனக்கு வாணியாவும் வந்துச்சு. உனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல, அதில் ஒன்றையாவது நம்ம பையனுக்கு கட்டி வைக்கலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் சரி பொண்ணு கேட்கலான்னு பார்த்தேன். அதான் உன்கிட்ட மட்டும் கேட்டால் நல்லா இருக்காதுல்ல, அதான் லட்சுமியும் நேரில் பார்த்து ரெண்டு பேர்ட்டையும் கலந்து பேசி முடிவு பண்ணிக்கிடலாமே நினச்சேன். பையன் நல்ல பையன் பத்துக்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, குடிப்பழக்கம் கிடையாது, எந்த எங்கேயும் ஊர் சுற்றுற கெட்ட பழக்கமோ எதுவுமே கிடையாது. நல்ல பையன் பத்துக்க, தங்கமான பையன். நீ கூட பார்த்துருக்கல தண்டபாணி என் பையனை?
ஆ பார்த்துருக்கேன்க்கா. பையன் நல்ல பையன்தான். ஆனால் என் பிள்ளைகளு இப்போ படிச்சுக்கிட்டுல இருக்கு ரெண்டும்.
இதுல என்ன இருக்கு, பிள்ளைகளும் படிக்கட்டும், கல்யாணத்துக்கு அப்புறமும் படிக்கட்டும். எவ்வளோ பிள்ளைகளும் கல்யாணத்துக்கு அப்புறமும் படிக்குது, நாங்களும் படிக்க வைக்கோம் கல்யாணத்துக்கு அப்புறமும் பிள்ளைய.
மைனி, இது ஆடி மாசம். ஆடி மாசத்துல போயிட்டு எதுக்கு இதை பத்திலாம் பேசிக்கிட்டு? இந்த டைம்ல யாராவது கல்யாண விஷயம் பேசுவாங்களா? அப்படிலாம் பேச மாட்டாவளா மைனி?
பேச மாட்டாவ தான், இருந்தாலும் என் பையனுக்கு நான் பொண்ணு அப்பத்துல இருந்தே பார்த்துட்டு தானே இருக்கேன். சரி எதுக்கும் ஒரு வார்த்தை உங்ககிட்டையும் சொல்லி வச்சுட்டு போலாமே அப்படின்னு தான். நீ அதுக்கப்புறம் பிறகு சாதகம் ரெண்டு பேருக்கும் பாரு, பார்த்துட்டு சொல்லு, நானும் பார்க்கேன். ஆடி முடிஞ்சதை முடிவெடுத்துக்கிடலாம்.
சரி மைனி, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். இப்ப பிள்ளைகள் படிச்சுக்கிட்டு தானே இருக்கு. இப்பெல்லாம் கட்டி கொடுக்குற என்ன எனக்கு இல்லை பத்துக்கிடுங்க.
இல்லை லட்சுமி, நானும் உடனேலாம் சொல்லலை. பிள்ளைய மாப்பிள்ளைய பாரு, போட்டாவை நீ பாரு, பார்த்ததுலன்னு நினைக்க நீ என் பையனை சின்ன பிள்ளையில தான் அப்படியே பார்த்துருந்தா பார்த்துருப்பா. அவன் போட்டாவை பாரு, பார்த்துட்டு சொல்லு, நல்லா ஹீரோ கணக்கா இருப்பான்.
அம்மா இந்தா என் பிள்ளைகள ரெண்டும் வந்துட்டாளுவே.
இதுல அந்த சுடிதார் போட்டவ மூத்தவ தானே?
ஆமாக்கா, அவ மூத்தவா இவ சின்னவா. அவ பேர் சந்தியா, இவ சோனி. மூத்தவ நல்லா படிப்பா.
எப்போ நானும் நல்லா படிக்க தான் செய்வேன். டுவெல்த்ல நல்ல மார்க் தானே வாங்கியிருந்தேன். அது என்ன அவளை மட்டும் எல்லாரும் நல்லா படிப்பா நல்லா படிப்பாங்க, அப்ப நான் மட்டும் படிக்க மாட்டேனோ?
சரி சரி, கோவப்படாதம்மா. என் மொவ இளையவ இவளும் நல்லா படிப்பா. டுவெல்த்தில் கூட என்னமோ நிறைய மார்க்லாம் வாங்கியிருந்தா. இப்போதான் இவளையும் சந்தியா படிக்க காலேஜ்லேயே சேர்த்து விட்டுருக்கா அவ அக்கா கூட. அந்தால சேர்ந்து படிச்சுட்டு வந்துட்டு போட்டோன்னு.
அப்படியா, நல்லதுதான். சரி சரி.
எம்மா போங்க, போயிட்டு கை கால் மூஞ்சிவெல்லாம் கழுவிட்டு போய் அங்க கூழ் இருக்கு பாருங்க அடுப்பங்கரையில, போய் ஊத்தி குடிங்க.
ஐ கூலாமா கோயிலே ஊத்துனவ?
ஆமாம்மா போ, உள்ள போ, போய் குடி.
ஆ சரிம்மா. அம்மா கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டோம் பிள்ளைகள.
பொண்ணு இல்ல மைனியா, காலேஜ்ல இருந்து வந்ததும் பறந்துகிட்டு இந்த பாத்ரூம் போக நிப்பாளவ பத்துக்கிடுங்க. நீங்க போங்க போங்க, உள்ள போங்க ரெண்டுறோம்.
ஆ சரிம்மா.
காலேஜ்ல நிறைய பிள்ளைகள் பாத்ரூம் யூஸ் பண்ண பத்தியலா, அங்க போகாம அடக்கி வச்சுக்கிட்டு இங்க வீட்டுல வந்து தான் போவாளுவ பாத்ரூம் போனோம்னா. பள்ளிக்கூடம் படிக்க போறதுல இருந்தே அப்படிதான், அங்கேயும் பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் அப்படிதான் பண்ணுவாளுவே. என் அம்மளுக்கு தான் பயமா இருக்கும், அந்த பிள்ளைகளுக்கு கல்லுகள் வந்துருமோ சிறுநீர் பாதிக்குமோன்னு. அதான் வந்ததும் போய் முத கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்து இருங்களா நிறுவேன்.
ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். சரி லட்சுமி இரு, நான் உனக்கு போட்டாவை காட்டுறேன். என் பையன் போட்டாவை அவனை பாரு, பார்த்துட்டு நீ அப்புறம் கூட முடிவெடு.
ஐயோ இந்த பொம்பளைக்கு சொன்னா புரிய மாட்டேங்க. படிக்க பிள்ளைகளுக்கு இப்ப என்னத்துக்கு கல்யாணம்ட்டு தான் வேண்டாம் வேண்டாம்னு நானும் என்னென்னமோ சொல்லி பார்த்தேன். அது பாட்டுக்கு போட்டா காட்டியும் கீட்டா காட்டியும் அடக்க. பெரிய பொண்ணு லட்சுமியை கவனிச்சியா? லட்சுக்கு இந்த சம்பந்தத்துல விருப்பம் உள்ள போல இருக்கு. மூஞ்சே மாறி போச்சு. தேவையில்லாம இது குட்டையை குழப்பிட்டு அடக்கு. படிக்க பிள்ளைக்கு என்னத்துக்கு இப்ப கல்யாணம்?
சரி இரு, பையன் ஹீரோ கணங்கா இருப்பாங்குதுல்ல, சரி பார்த்துருவோமே பையன் எப்படி தான் இருக்குன்னு.
இந்த மனுஷன் வேற என்ன எதுன்னு தெரியாம கூட்டிட்டு வந்து உயிரை எடுத்துக்கிட்டு இருக்காரு கால நேரம் தெரியாம.
போட்டோ நிறைய கிடக்குதா, இந்த போட்டோ எங்கே வச்சுன்னு தெரியல. சரி ஸ்டூடியோவில் போய் ஒரு போட்டோ எடுத்துகிட்டு வந்தான். அதை போட்டோ எடுத்து வச்சிருந்தேன், அதில் கொஞ்சம் நல்லா இருப்பான். ஆ அந்த கிடச்சிருச்சு. ஆ இந்த பாரு லட்சுமி, இந்த போட்டோவை பாரு.
ஆ கொண்டாங்க மைனி பாக்கேன். கொண்டாங்கக்கா நானும் பாக்கேன்.
பையன் நல்லா படிச்சிருக்கான், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான், நல்ல சம்பளம், நல்லா இருப்பான் பையன், நல்ல குணமானவன்.
லட்சு அந்த போட்டவங்க கொண்டாங்க பார்ப்போம், நானும் நாங்களும் பார்க்கோம்.
ஆமா இங்க கொண்டாங்க. ஆ பையன் நல்லா தான் இருக்கான். யாரு இதுவா?
என்ன பல்லு ரெண்டு வெளியே நீட்டுக்கிட்டு நிற்கு, சிங்கப்பல்ல இப்படி வெளியே நிற்கு.
ஆமாடா பெரிய பொண்ணு.
இதைத்தான் ஹீரோ நிச்சாக்கம் இந்த மும்பளை.
நேரில் பார்த்தா பையன் இன்னும் நல்லா இருப்பான் பார்த்துக்க. நம்ம ரமணி கடை இருக்குல்ல, அது வீட்டுக்கார கடையில தான் நிற்கான். நல்ல சம்பளம், அவன் தான் எல்லா பொறுப்பையும் நின்று இருந்து பார்க்கறது எல்லாமே அவன் தான். ரமணி வீட்டுக்காரர் அவரு போட்டுட்டு அவ பாட்டுக்கு போயிடுவாரு. இவன் தான் எல்லாம் பொறுப்பாக இருந்து பார்த்துக்கிடுவான் பார்த்துக்க. நல்ல சம்பளம் தான். உன் பிள்ளைகள்கிட்ட கேட்டு பாரு, உனக்கு விருப்பம்னா நம்ம மேற்கொண்டு பேசுவோம், ஆடி முடியட்டும், சாதங்கதங்கெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா முடிவெடுப்போம். சரி இப்போ எனக்கு நேரம் ஆகிட்டு பார்த்துக்க. நானும் சரி ஒரு எட்டு பார்த்துட்டு எனக்கு வீடு தெரியாது பத்தியா, சரி தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா பரவு வேணா பொறுமையாக வந்துக்கிடலாமே அப்படின்ட்டு இருந்தேன்.
ஆ சரி மைனி.
சரி அப்போ நான் கிளம்பட்டுமா? நேரம் ஆயிருது பத்தியா, வேற எங்கே போகிறதுக்கும் இருட்டிரும்.
ஆ சரி மைனி, இருந்து சாப்பிட்டு போலாம்ல?
இல்லை இல்லை, இனிமேல் எனக்கு இடம் தெரிஞ்சிருச்சுல, இனிமேல் நான் வந்துடுவேன். தனியாக தனியாக வரும்போது பார்த்து சாப்பிட்டுக்கிறேன். சரி, நான் இப்போ கிளம்புறேன்னு. சண்டை பண்ணி உடனே அக்கா கிளம்புறேன்னு எதுவும் கோச்சிக்கிடாதேன்னு. நான் இன்னொரு நாள் வரேன் அக்கா, பொறுமையாக இருந்து சாப்பிட்டு எடுத்துட்டு பொறுமையாக போகிறேன்.
ஆ சரிக்கா, வா. உன்னை வேணா பஸ் ஏற்றி விடட்டுமா இல்லை கொண்டு போய் விட்டுட்டு வரட்டுமா?
இல்லையா, பஸ் மட்டும் ஏற்றி விட்டுரு, நான் அப்புறம் போயிடுவேன். எப்படியும் நான் ரமணி வீட்டுக்கு போயிட்டு தான் போனோம், நான் அங்கே போயிட்டு போகிறேன்.
ஆ சரி.
ஆ போங்கங்க, போய் உங்களை அப்ப பசி ஏற்றி விட்டுட்டு வாங்க.
ஆ சரி லட்சுமி.
இந்தாங்க, போனை மறந்துடாதீங்க, போனை பிடிங்க.
ஆ பையன் எப்படிமா நல்லா இருக்கானா?
ஆ உங்களை மாதிரியே இருக்கான்.
ஆமாம், பார்க்குற எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாவே.
சரி மைனி, நேரம் ஆயிர போகுது, நான் இங்கே பஸ்ஸை ஏற்றி விடுறேங்க அவள, அப்ப போயிட்டு வாங்க பார்த்து.
ஆ சரி, அப்போ வாரேன் லட்சுமி.
ஆ போயிட்டு வாங்க மைனி. இந்த மனுஷன் ஒரு கூறுகட்ட மனுஷன், என்ன ஏதுன்னு விவரம் கேட்காம கூட்டிட்டு வந்திருக்காரு.